ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பன்னெண்டாம் வகுப்பு அரசியல் அறிவியல் தான் பார்க்கணும். தனிநபர் சட்ட முன்வரைவு. அமைச்சர் அல்லாத உறுப்பினர்கள் தாக்கல் செய்யும் சட்ட முன்வரைவு தனிநபர் முன்வரைவு என்று அழைக்கப்படுகிறது. நாடாளுமன்றத்தில் ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சிகளை சேர்ந்த எவரும் தனிநபர் சட்ட முன்வரைவை கொண்டு வரலாம். தனிநபர் சட்ட முன்வரைவு மீதான விவாதம் ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் வெள்ளிக்கிழமைகளில் பிற்பகல் ரெண்டு மணி முதல் ஆறு மணி வரை நடைபெறும். இந்த சட்ட முன்வரைவு கொண்டு வர ஒரு மாதத்துக்கு முன்பாகவே முன் அறிவிப்பு தர வேண்டும். தனிநபர் முன்வரவுகள் நிராகரிக்கப்பட்டாலும் அது ஆட்சியில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இதுவரை வந்து பதினாலு தனிநபர் சட்ட முன்வரைவு மட்டுமே நிறைவேற்றப்பட்டுள்ளன. கடைசியாக தனிநபர் சட்ட முன்வரைவு நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. இவ்வாறு ஒவ்வொரு கொண்டு வரப்படும் தனிநபர் முன்வரைவுகளை பெரும்பாலானவை வாசிக்கப்படுவதோ விவாதிக்கப்படுவதோ நிராகரிக்கப்படுவதோ கூட கிடையாது. அரசியல் சட்டத்தில் திருத்தம் கோரும் முன்வரைவுகள் கூட தனிநபர் முன்வரைவுகளாக ஏற்கப்படலாம். ஆனால் நிதி முன்வரைவுகளை தனிநபர் சட்ட முன்வரைவாக வரைவாக கொண்டு வர முடியாது. கடைசியாக தனிநபர் சட்ட முன்வரைவு கொண்டு வரப்பட்ட ஆண்டு பார்த்துக்கிறீங்க, நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல. நிதி சம்பந்தமான முன்வரைவுகளை தனிநபர் சட்ட முன்வரைவாக கொண்டு வர முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் முக்கியமான கொஸ்டின்ஸ். நாடாளுமன்றம் நிறைவேற்றிய தனிநபர் சட்டங்கள் கொடுத்துருக்காங்க. இஸ்லாமிய வகுப்பு வாரிய மு சட்ட முன்வரைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு நிறைவேறிய நாள் வந்து மே இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில். இந்திய பதிவு சட்ட முன்வரைவு திருத்த சட்டம் உறுப்பினர் பேர் யார் யார் கொண்டு வந்தாங்க, எந்த அவையில் நிறைவேறிச்சு, நிறைவேறிய நாள் எல்லாமே கிளியராக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்திய தண்டனை சட்டம் சட்ட முன்வரைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. இது வந்து திவான் சமன்லால் கொண்டு வந்திருக்காரு. எப்போ மாநிலங்களவை நிறைவேறிச்சு? செப்டம்பர் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுல. மூன்றாம் பாலின நபர்கள் உரிமைகள் சட்ட முன்வரைவு ரெண்டாயிரத்தி பதினாலுல. சட்ட முன்வரைவு திருச்சி சிவா அவர்களால் வந்து கொண்டு வரப்பட்டு தனிநபர் சட்ட முன்வரைவு ஆகும். இது இந்தியாவில் மூன்றாம் பாலின மக்கள் சந்தித்து வரும் புறக்கணி புறக்கணிப்புகளுக்கு முடிவு கட்ட இம்முன்வரைவு கோருகிறது.
மூன்றாம் பாலின நபர்கள் உரிமைகள் மீது உரிமைகள் சட்ட முன்வரைவு ரெண்டாயிரத்தி பதினாலு திருச்சி சிவா கொண்டு வந்திருப்பாரு. சட்டமன்றத்தின் அமைப்பு, அதிகாரம் மற்றும் செயல்பாடுகள் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன பட்டியலுக்கு? ஒன்றிய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல். அரசியலமைப்புல ஒன்றியம் தான் இருக்கு, மத்திய இருக்காது. ஒன்றிய பட்டியலில் அடங்கியுள்ள துறைகள் மீது சட்டங்களை இயற்றுவதற்கும் நடைமுறையில் உள்ள சட்டங்களை மாற்றுவதற்கும் பிரத்யேகமான அதிகாரம் நாடாளுமன்றத்திலுமே உள்ளது. மாநில பட்டியலில் குறிப்பிட்டுள்ள துறைகள் மீது பிரத்யேகமான அதிகாரம் மாநில சட்டமன்றத்திலும் உள்ளது. பொதுப்பட்டியலில் குறிப்பிட்டுள்ள துறைகள் மற்றும் மத்திய மற்றும் மாநில அரசுகள் சட்டம் இயற்றலாம். இந்த பட்டியலில் குறிப்பிடப்படாத எஞ்சியுள்ள அதிகாரங்கள் மத்திய அரசிடமே உள்ளது. நோட் this point friends. இந்த பாயிண்டை நோட் பண்ணிக்கிறீங்க, முக்கியமான பாயிண்ட்ஸ். நெக்ஸ்ட் நம்ம கொடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சாதாரண சட்ட முன்வரைவுக்கும் நிதி சட்ட முன்வரைவுக்கும் என்ன டிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க, வேறுபாடுகள். சாதாரண சட்ட முன்வரைவு மக்களவையும் கொண்டு வரலாம், மாநிலங்களவையும் கொண்டு வரலாம். நிதி சட்ட முன்வரைவு வந்து மக்களவையில் மட்டுமே கொண்டு வர முடியும். சாதாரண சட்ட முன்வரைவு யார் வேணா உறுப்பினரா, நாடாளுமன்றத்தில் உறுப்பினராக இருக்க யார் வேணாலும் சாதாரண சட்ட முன்வரைவை கொண்டு வரலாம். ஆனா வந்து நிதி சட்ட முன்வரைவு வந்து அமைச்சர் மட்டுமே இம்முன்வரைவை வந்து அறிமுகப்படுத்த முடியும். சாதாரண சட்ட முன்வரைவு குடியரசுத் தலைவரின் பரிந்துரை இல்லாமல் இது அறிமுகப்படுத்தலாம். ஆனா நிதி சட்ட முன்வரை வந்து குடியரசுத் தலைவரின் பரிந்துரையின் அடிப்படையில் மட்டுமே இதை அறிமுகப்படுத்தலாம். சாதாரண சட்ட முன்வரை இது மாநிலங்களை திருத்தவோ நிராகரிக்கவோ முடியும் சாதாரண சட்ட முன்வரைவை. ஆனா வந்து நிதி சட்ட முன்வரை வந்து மாநிலங்களை திருத்தவோ நிராகரிக்கவோ முடியாது. மாநிலங்களவை அதன் பரிந்துரையுடனோ அல்லது பரிந்துரை இல்லாமலோ மக்களவைக்கு இம்முன்வரைவை திருப்பி அனுப்ப வேண்டும், அல்லது அதை மக்களவை ஏற்கலாம் அல்லது நிராகரிக்கலாம். சாதாரண சட்டம் சட்ட முன்வரைவு வந்து எந்த முடிவும் எடுக்காமல் ஆறு மாத காலத்திற்கு மாநிலங்களவை இம்முன்வரைவை நிறுத்தி வைக்க முடியும். ஆனால் வந்து நிதி சட்ட முன்வரைவு வந்து இம்முன்வரைவை பதினான்கு நாட்கள் வரை மட்டுமே மாநிலங்களவை வைத்திருக்க முடியும். இதெல்லாம் அப்படியே டிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், பாத்துக்கிறீங்க. மக்களவை அதாவது நிதி சட்ட முன்வரைவு வந்து மக்களவையில் மட்டுமே நிறைவேற்றினாலும் கூட இம்முன் முன்வரைவு வந்து குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு அனுப்பப்படும். ஈரவைகளுக்கு கருத்து வேறுபாடு என்ற பேச்சுக்கு இடமில்லாதால் முடக்கம் ஏற்படாது. கூட்டு கூட்டத்திற்கும் வ- வழிவகை இல்லை. கூட்டு கூட்டத்திற்கு யார் தலைமை வகிப்பார்? மக்களவை சபாநாயகர் தான் கூட்டு கூட்டத்திற்கு தலைமை வகிப்பார். அதை மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்ப சப்போஸ் வந்து மக்களவை சபாநாயகர் இல்லாத போது துணை சபாநாயகர் வந்து எ- கூட்டம் அதாவது கூட்டு கூட்டத்திற்கு வந்து தலைமை வகிப்பார். இதுல வந்து வைஸ் பிரசிடென்ட் வரமாட்டாரு, கிளியரா பாத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். கூட்டு கூட்டத்திற்கு இந்திய குடியரசு துணைத் தலைவர் வந்து வரமாட்டாரு, தலைமை தாங்க மாட்டார். வேற ஏதாவது டாபிக்ஸ் வேணா எனக்கு கமெண்டா சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க.